ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலோட DISCLAIMER ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த விஷயமும் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. முழுக்க முழுக்க இது ஒரு எஜுகேஷன் கண்டென்ட். ஓகே, ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கோர்ஸ் இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரீமியம் வந்து எப்படி நம்ம வந்து அந்த லெவல்ஸ் மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதுல இருக்கும். ஸோ அதை தாண்டி நம்மளுடைய அந்த ரேஞ்ச், அதாவது இது அந்த மே மேஜர் லெவல், அப்புறம் வந்து ரிவர்சல் லெவல் என்ன, ஸோ இது கால்குலேஷன் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது முழுக்க முழுமையாக இதில் அந்த கோர்ஸில் இருக்கும். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸும் இதில் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே மேக்ஸிமம் வந்து நிஃப்டியோட ஸ்பாட் மூவ்மெண்ட் வந்து நமக்கு வந்து ரொம்ப தெரிஞ்சிருந்தது, கரெக்டாக தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆப்ஷனில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணும்போது அது நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ அது வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கிளியராக அந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நம்ம மேக்ஸிமம் பார்க்க போகிற இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பார்க்க போகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, எல்லாம் நார்மலாக நம்ம அந்த டே ஹை அப்புறம் க்ளோசிங் இதை வச்சு நம்ம யூஸ் பண்ணாமல் இதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம வால்யூமோட அந்த fixed volume range profile use பண்ணி நம்ம வந்து எப்படி வந்து அந்த ஒரு சப்போர்ட்டிவ் ரெசிஸ்டன்ஸை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. ஸோ ஒரு மார்க்கெட் வந்து மூமெண்டம் ஆகுது அப்படின்னா, இப்போ அப் சைடில் போகுது அப்படின்னா எது வந்து நமக்கு வந்து எவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த மார்க்கெட் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி அதே மாதிரி டவுன் சைடில் வருது அப்படின்னா அந்த டவுன் சைடில் வர்றதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது இதில் கிளியராக நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி. ஸோ இதை நம்ம வந்து நம்மளுடைய யூடியூப்பில் நம்மளுடைய யூடியூப்புடைய நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இதை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா இது கொஞ்சம் நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் இதையும் நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் லெவல் ரெண்டுமே யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ட்ரேட் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த விஷயம் வந்து நான் இதுக்கு நான் யூஸ் பண்ணி இருக்கக்கூடியது முழுக்க வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணா பாருங்கள். ஏன் அப்படின்னா ஸோ இது ஒரு முழுமையான ஒரு நல்ல ஒரு வீடியோ. ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா நான் என்ன சொல்லுறோம் அப்படிங்கிறது சில நேரங்களில் மறந்துடும். அதனால வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா முழுமையாக அந்த வீடியோ வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா இந்த சைடில் நீங்கள் போனீங்க அப்படின்னா கீழே வந்து நிறைய இருக்கும். இந்த லாங் பொசிஷன், ஷார்ட் பொசிஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ புதுசாக அந்த TradingView platform use பண்ணக்கூடிய நண்பர்கள் இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஆல்ரெடி ஏற்கனவே யூஸ் பண்ணி இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இருக்கலாம். ஓகேவா? ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் இந்த ஃபிக்ஸட் வால்யூம் ரேஞ்ச் ப்ரொஃபைல் எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் இந்த Fixed Range Volume Profile எடுத்துட்டு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா செட்டிங்ஸில் வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணணும். இதை எப்படி நம்ம வந்து ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட் ரெண்டாவது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செ செட்டிங்ஸ் பார்க்குறோம். ஓகேவா? ஸோ செட்டிங்ஸில் வந்து நீங்கள் வந்து இதில் நம்பர்ஸில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் ட்ரிக்னு இருக்கும், இதில் வந்து நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இந்த ரா சைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபோர்லேயே வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்புறம் வந்து வால்யூம் வந்து அப் டவுன் வால்யூமில் இருக்கட்டும்.
வேல்யூ ஏரியா பர்சன்டேஜ் வந்து செவன்ட்டி ஃபைவ்லேயே இருக்கட்டும். ஓகே, ஸோ இந்த எக்ஸ்டென்ஷன் ரைட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மார்க்கெட் வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து இங்கே வச்சுருக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இந்த நான் ஏதாவது ஃபிக்ஸட் ரேஞ்சுனா நம்ம எந்த டைம் ஃப்ரேமில் இருக்கக்கூடிய இதுக்கு நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நான் வந்து ஒரு நாளுடைய வால்யூம் ப்ரீவியஸில் இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ இப்போ இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாளைக்கு நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படின்னா அப்போ அந்த ப்ரீவியஸ் முடிஞ்ச ட்ரேட்டில் ஒரு இருக்கக்கூடிய அந்த வால்யூமோட ரேஞ்சு தான் எனக்கு வேணும். ஸோ அதுதான் எனக்கு வேணும். ஏன்னா கரண்ட் டேயில் இருக்கக்கூடியது வந்து மாறிக்கிட்டு இருக்கும் இல்லையா? நம்ம அப்போ வந்து ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய அந்த ரேஞ்ச் மட்டும் தான் எனக்கு வேணும். அப்படிங்கிறனால என்ன பண்ணுவோம்னா இது வந்து ப்ரீவியஸ் ரேஞ்சில் மட்டும் நான் கொடுப்பேன். ஆனால் அப்படி கொடுத்தேன்னா இது என்ன ஆகும்னா இந்த செட்டிங்ஸில் முக்கியமாக பண்ண வேண்டியது எக்ஸ்டென்ஷன் ரைட் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இதை டிக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இது என்ன ஆகும்னா அடுத்தடுத்த கேண்டில் எங்கெங்கெல்லாம் போகுதோ அதை வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கும். அப்போ எது உண்மையான அந்த ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ரேஞ்ச் எது அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் அது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எக்ஸ்டென்ஷன் ரைட் அப்படிங்கிறத அன்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. டிக் பண்ணாமல் அன்டிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இதுதான் செட்டிங்ஸ். மற்ற ஸ்டைல்ஸ் எல்லாமே வந்து ஸ்டைலில் வந்து இங்கே இந்த value area high, value area low இல்லாமல் இருக்கும், பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கும். ஸோ இதெல்லாம் டிக் பண்ணிக்கோங்க. So value area high, value area low, so point of control. இந்த டெவலப்பிங் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அப்புறம் வந்து பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து நமக்கு வந்து ஏதாவது இருந்தது அந்த பேக்ரவுண்டில் வந்து தெரிஞ்சது அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துருங்க. ஓகேவா? ஸோ வேல்யூ அப்படின்னா வேல்யூ தெரிகிற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவை இந்த ஹிஸ்டாகிராம் தான் நமக்கு ரொம்ப தேவை. ஓகே, ஸோ இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் இப்போ வந்து செட்டிங்ஸ் நான் சொல்லிட்டேன். இதை எப்படி யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டையோ ரெசிஸ்டன்ஸையோ மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற முடியும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து ப்ரீவியஸ்ல இருந்து நம்ம வந்து வரலாம். ஓகே, ஸோ இங்கேருந்து நம்ம வந்து வரலாம். இந்த டேட்லேருந்து நம்ம எடுத்துக்கலாம். என்ன டேட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஆகஸ்டோட ஏழாம் தேதியிலேருந்து நம்ம வந்து இந்த இதை வந்து யூஸ் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இதை வேறு ஒன்றும் பண்ண வேண்டாம். First open half an hour time frame எடுத்துக்கோங்க. எதுக்காக half an hour time frame எடுத்துக்கிறது அப்படின்னா எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து நம்மளோட லெவல்ஸ் வந்து அந்த டேயோட க ஓப்பனும் க்ளோசிங் அந்த கேண்டில் நமக்கு வந்து கிளியராக தெரியும். அதனால தான். ஓகேவா? சரி, இதிலேருந்து நீங்கள் கிளிக் பண்ணி அப்படியே வந்து ஸோ இந்த டே அன்னைக்குள்ளே, அதாவது லாஸ்ட்டாக வந்து எத்தனை மணிக்கு? ஓகே, ஸோ இங்கே ஃபஸ்ட்டு ஓப்பன் கேண்டில், அடுத்து வந்து க்ளோசிங் மூணு பதினஞ்சு. ஆஃப் அன் அவர் டைம் வந்தீங்கன்னா மூணு பதினஞ்சுங்கிறது லாஸ்ட் கேண்டிலாக இருக்கும். ஸோ அதோட இதை மட்டும் நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இதை லாக் பண்ணிக்கோங்க. லாக் பண்ணிவிட்டு இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா அடுத்து வந்து நம்மளை வந்து ஸோ வேல்யூ ஏரியா ஹை இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஹையில் வந்து இந்த லைன் வந்து ஆக்சுவலாக அடுத்த நாளைக்கு எக்ஸ்டென்ஷன் ஆகாது. அதனால் அந்த வேல்யூ ஏரியா ஹையை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவோம். ப்ளூ கலரில் மார்க் பண்ணிக்குவோம். ஸோ இது வந்து ஹை. ஓகே, ஸோ அடுத்து வந்து வேல்யூ ஏரியாவுடைய லோ. ஸோ இது வந்து ஒரு ப்ளூ கலர் லைன் மார்க் பண்ணிட்டோம். அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த point of control. So point of control வந்து ரொம்ப முக்கியம். ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து நம்ம ரெட் கலரில் வச்சுக்கோம். இதை தாண்டி இதில் என்ன பார்க்கணும் அப்படின்னா ஸோ இதில் நம்பர்ஸ் இருக்குது. இந்த நம்பர்ஸ்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ நம்பர் நம்ம வந்து நிமிஷம். ஓகே, நம்பர்ஸ் நம்ம வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ அதை என்ன பண்ணணும் அப்படின்னா வேல்யூ அப்படின்ட்டு இல்லையா, அதை அன்டிக் பண்ணிடுங்க. பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து நம்பர்ஸ்லாம் வராது. நமக்கு வந்து இந்த ஹிஸ்டாகிராம் மட்டும்தான் வேணும். ஸோ எந்த இடம்லாம் வந்து வால்யூம் அதிகமாக ட்ரேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கணும் அந்த டேயில். ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்த நாள் ட்ரேட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம என்னைக்கு எடுத்துருக்கிறோம், ஆகஸ்ட் வந்து ஏழாம் தேதி நம்ம வந்து முடிஞ்சிருக்கு. நம்ம வந்து ட்ரேட் பண்ண போகிறது வந்து எட்டாம் தேதி, ஆகஸ்ட் எட்டாம் தேதி ட்ரேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எதெல்லாம் வந்து நமக்கு வந்து வால்யூம் வந்து இதெல்லாம் வேல்யூ ஏரியாவுடைய, ஸோ இது வந்து இந்த ரெண்டு லைனும் வந்து நமக்கு வேல்யூ ஏரியாவுடைய ஹை லோ வந்துடும். ஓகே, ஸோ இது வேல்யூ ஏரியாவுடைய ஹை வந்துடும், இது வந்து வேல்யூ ஏரியாவுடைய லோ வந்துடும். ஸோ அப்போ இங்கே இருக்கக்கூடிய எல்லாமே வந்து வால்யூமாக ட்ரேட் நடந்திருக்கு. ஸோ எழுபது பர்சன்டேஜ், அதான் செவன்ட்டி நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா, ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் ட்ரேட், அதாவது நூ இந்த ஹையும் லோவையும் நம்ம வந்து நூறாக எடுத்துக்கிட்டோம்னா ஸோ அதில் எழுபது சதவீதம் வால்யூம் வந்து இந்த இடத்துல ட்ரேட் ஆயிருக்கு. அதனால தான் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இங்கே வந்துருது நமக்கு. ஓகேவா? ஸோ எழுபது சதவீதம் ட்ரேட் வந்து இந்த பர்டிகுலர் ரேஞ்சில் நடந்திருக்கு. அதான் volume value area high value area low இருக்குது. அந்த எழுபது சதவீதத்தில் பர்டிகுலரான வால்யூம் எந்த இடத்துல நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல. ஸோ இருபத்தி நாலு ஐநூறு அப்படிங்கிற ஐநூற்றி நாலுன்னு இருக்கு இல்லையா? ஸோ இருபத்தி நாலு ஐநூறுன்னு வச்சுக்கோ ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நம்ம வந்து எடுத்தோம்னா ஸோ அதில் நமக்கு வந்து ட்ரேடிங் அதிகமாக நடந்திருக்கு வால்யூம். ஓகே, இதை தாண்டி கீழே இருக்கக்கூடிய ஒரு இடம், ஸோ வேல்யூ ஏரியா ஹை லோவை தாண்டி நமக்கு கீழே ஏதாவது வால்யூமாக ஒரு இடம் ட்ரேட் ஆயிருக்கும். இங்கே பார்த்தீங்களா? ஸோ இங்கே ரெண்டு சின்ன வால்யூம் இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு ஏன்னா வால்யூம் வந்து ப்ரீவியஸில் இங்கேருந்து தான் என்ன ஆயிருக்குன்னா, நம்ம இப்போ ஒரு இதாக பார்த்தோம்னா ஸோ ப்ரீவியஸ் இங்கேருந்து மார்க்கெட் இதுலேருந்து ஒரு மூமெண்டம் ஏற்பட்டிருக்கு. ஓகே, ஸோ அப்போ இந்த இடத்துல அதிகமான வால்யூம் இருந்திருக்கு. ஸோ அது செல் வால்யூமா பை வால்யூமா அப்படிங்கிறத விட இங்கேருந்து ஒரு மொமெண்டம் ஏற்பட்டிருக்கு. அந்த மொமெண்டம் வந்து ஒரு பை ஏற்பட்டதுனால அப்போ இங்கே ஒரு நல்ல ஒரு வால்யூம் இருக்குது. ஸோ அந்த வால்யூம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அது வந்து ஒரு சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ நமக்கு ஆக்ட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் வந்து நம்ம மறுநாள் எட்டாம் தேதி நம்ம நம்மளுடைய இன்ட்ராடே டைம் ஃப்ரேம்னால ஸோ அது ஃபைவ் மினிட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். Okay, first five minute candle பாருங்கள். ஸோ வேல்யூ ஏரியாவுடைய மேலே, ஸோ ப்ரீவியஸோட வேல்யூ ஏரியாவுக்கு மேலே மார்க்கெட் ஓப்பன் ஆகியிருக்கு அப்படின்னா அப்போ அது வந்து ஒரு புல்லிஸ் மூமெண்டம் ஃபஸ்ட்டு. ஸோ அதை அப்படி தான் நம்ம வந்து இதை பார்க்கணும். ஓகேவா? ஸோ ஒரு புல்லிஸ் மூமெண்டம். அப்போ இண்டெக்ஸ் புல்லிஸ் மூமெண்டம்னா அப்போ வந்து மேலே எந்த லைன் நமக்கு வந்து இதாக இருக்கும்னா ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஹை இருக்கும். ஸோ இதோட ஹை போயிருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஹை இருக்கு இல்லையா? ஸோ இந்த ஹையை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ மார்க்கெட் மேலே இங்கேருந்து மூவ் ஆயிடுச்சுன்னா அந்த ஹை வந்து நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஹை வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் மேலே வந்துச்சுன்னா. ஸோ வரல, அப்போ கீழே வர்றப்போ கீழே எதெல்லாம் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேல்யூ ஏரியாவோட ஹை இருக்கும். So value area high cut பண்ணிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து point of control. So point of control cut பண்ணுது. நெக்ஸ்ட் வந்து வேல்யூ ஏரியாவோட லோ இருக்குது. ஸோ வேல்யூ ஏரியா லோவை கட் பண்ணுது. நெக்ஸ்ட் சப்போர்ட் தான் நம்மளோட இந்த ஏரியா. ஓகேவா? ஸோ இந்த ஏரியால இருந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த ஏரியாவையும் நம்ம மார்க்கெட் க்ளோஸ் பண்ணி கீழே வைக்க அப்படின்னா லோ தான். ஓகேவா? ஸோ இதில் நம்ம நாலு லைன் வந்து அஞ்சு லைன் யூஸ் பண்ணுறோம். ஓகே, லோ வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். ஓகே, ஸோ லோவையும் மார்க் பண்ணியிருக்கோம். அப்போ மார்க்கெட் வந்து இங்கே எல்லாத்தையும் இந்த வேல்யூ ஏரியா ஹைக்கு மேலே ஓப்பன் ஆனது வேல்யூ ஏரியாவுக்கு கீழே மார்க்கெட் வருது அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலை கட் பண்ணி வேல்யூ ஏரியாவுக்கு லோ கீழே வந்துட்டாலே அப்போ வந்து மார்க்கெட் வந்து பேரிஸ் மூமெண்டம். ஓகேவா? ஸோ வேல்யூ ஏரியாவுக்கு மேலே ஓப்பன் ஆன மார்க்கெட் கீழே வந்துடுச்சு அப்படின்னாலே அது வந்து பியரிஸ் மூமெண்டம், அவ்வளோதான். ஸோ மூமெண்டம் வந்து புல்லிஸ்ல இருந்து பியரிஸுக்கு சேஞ்சஸ் ஆயிடுச்சு அப்படிங்க நம்ம வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ட்ரி எப்போ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா நம்ம இதை வந்து நம்ம வந்து ஒரு என்ட்ரியாக கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து ஒரு இடமா எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த இடம் ரிவர்சலுக்கான ஒரு லெவலாக இருக்கும். ஸோ மார்க்கெட் வந்து கீழே வந்துட்டு மேலே வருது அப்படின்னா திருப்பி இந்த இடத்துல வந்து ரிவர்சல் ஆகி கீழே வரும். ஏன்னா இங்கேருந்து தான் நமக்கு வந்து திருப்பி இது ஏற்பட்டிருக்கு. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து இதை வந்து அந்த volume fixed range volume ப்ரொஃபைலை யூஸ் பண்ணி எந்தெந்த இடங்கள்லாம் வந்து இதாக இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் டேல நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ இது எல்லாத்தையும் நம்ம டெலீட் பண்ணிடுவோம், இந்த லைன் எல்லாத்தையுமே. ஓகே, அந்த ட்ரையாங்கிள் அந்த இந்த லெவல்ஸ் எல்லாமே நம்ம வந்து எடுத்துட்டோம். ஏழாம் தேதி நம்ம போட்டிருந்த லெவல் எடுத்துட்டோம். இப்போ வந்து அடுத்து வந்து அடுத்த நெக்ஸ்ட் டேக்கு நம்ம வந்து இதை வந்து மார்க் பண்ண போகிறோம். So first open. So ஓப்பனுக்கு அப்புறம் அது வந்து ப்ரீவியஸில் எந்த இடத்துல மார்க்கெட் அன்றைக்கி க்ளோசிங் வச்சுருக்கோ அது நம்ம எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ இங்கே நம்ம லெவல் எடுத்தாச்சு. ஸோ லெவல் எடுத்ததுக்கப்புறம் அந்த லெவலை வந்து நம்ம வந்து இந்த லைன் வச்சு மார்க் பண்ணிக்கிறோம். வேல்யூ ஏரியாவுடைய ஹை, ஸோ வேல்யூ ஏரியாவுடைய லோ. ஓகே, இதில் என்னென்னா டே லோவும் அதே தான் இருக்குது. ஸோ ப்ரீவியஸோட லோவும் அதான் இருக்குது. ஸோ வேல்யூ ஏரியாவும் அதான் இருக்குது, point of control. Okay, so market எங்கே ஓப்பன் ஆயிருக்கு? ஸோ ரேஞ்சு ஓப்பன். இது வந்து என்னென்னா இப்போ வேல்யூ ஏரியா ஹைக்கு மேலேயும் ஓப்பன் ஆகலை, லோவுக்கு கீழேயும் ஓப்பன் ஆகலை. ஸோ அப்போ மே மொமெண்டம் வந்து எப்படின்னா ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. அப்போ ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறப்போ மேலே போன மார்க்கெட் எங்கே இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கணும். ஸோ ரெசிஸ்டன்ஸாக இல்லை. ஸோ மார்க்கெட் அதை கட் பண்ணுது அப்படின்னா அப்போ ஃபர்தராக அடுத்து வால்யூம் எங்கே வந்து ஒரு மொமெண்டம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீவியஸில் வேல்யூ ஏரியாவுக்கு மேலே ஒரு மொமெண்டமான வால்யூம் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது வந்து ஒரு செல் வால்யூம். ஸோ அப்போ இங்கேருந்து செல்லிங் விழுந்திருக்கு. அப்போ இங்கேருந்து மார்க்கெட் என்ன ஆகும்னா இந்த இடத்துக்கு போகலாம். ஸோ இங்கே போச்சு அப்படின்னா இது லோ வால்யூம் நோடு அப்படிம்பாங்க. ஸோ இங்கேருந்து மார்க்கெட் வந்து திருப்பி வந்து ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓகேவா? ஸோ அதுதான் மார்க்கெட் என்ன. அப்போ first point of control point of control வந்து நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் ரெசிஸ்டன்ஸாக இல்லை, அது வந்து பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலை கட் பண்ணி கேல மேலே வந்து கேண்டில் க்ளோஸ் வைக்க அப்படின்னா அப்போ வந்து என்ன ஆகும்னா டைம் ஃப்ரேம் சேஞ்ச் பண்ணிக்கணும்.
எட்டு, எட்டுக்கு அப்புறம் பதினொன்று. ஓகேவா? ஸோ அப்போ மார்க்கெட் ஓப்பன் ஆனது இங்கே தான். ஸோ ஓப்பன் ஆனது வேல்யூ ஏரியாக்குள்ளே ஓப்பன் ஆகிருக்கு, இன்சைடு ஓப்பன். ஸோ ஓப்பன் ஆகி மேலே மார்க்கெட் போச்சு அப்படின்னா அப்போ point of control reversal point. So அங்கேருந்து ரிவர்சல் ஆகலாம். ஆனால் ரிவர்சல் ஆகிட்டு திருப்பி வேல்யூ ஏரியா தான் சடன்லி மேலே போன மார்க்கெட் திருப்பி வந்து உள்ள அதே பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கி, கீழே வந்துட்டு சடன்லி போய் மேலே பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே போய் க்ளோஸ் வைக்கி அப்படின்னாலே அப்போ மூமெண்டம் வந்து அப் சைடில் போகுது. ஸோ எல்லாமே வந்து மார்க்கெட்டில் வந்து நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, லைவ்ல மார்க்கெட் எப்படி வந்து ப்ரைஸ் வந்து நமக்கு வந்து மூமெண்டம் ஆகுது அப்படின்னு பார்க்கணும். ஒரு சப்போர்ட்டையோ ரெசிஸ்டன்ஸையோ உடச்சி மார்க்கெட் கீழே வருது. இப்போ அவங்க இது ரெசிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. இந்த ரெசிஸ்டன்ஸை உடச்சி மார்க்கெட் மேலே போன ப்ரைஸ் வந்து சடன்லி கீழே வருது. அப்போ கீழே வந்த ப்ரைஸ் வந்து அப்படியே போய் மார்க்கெட்டில் வந்து திருப்பி வந்து அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே க்ளோஸ் வச்சிருது. அப்போ ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டாக மாறிடுது நமக்கு. அப்போ இது சப்போர்ட்டாக மாறிடுது அப்படின்னா அப்போ நம்ம உடனே என்ன பண்ணலாம்னா, இன்கேஸ் அது வந்து மார்க்கெட் வந்து கீழே ப்ரைஸ் வந்து அக்செப்ட் ஆகலை, இன் அப்படியே வந்து மார்க்கெட் மொமெண்டம் வந்து அப்சைடில் மூவ் ஆகிறதுக்கு இதாகுது. அப்போ இது மேலே போனால் இது வரைக்கும் போகும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வேல்யூ ஏரியாவுடைய ஹை இருக்குது. ஸோ வேல்யூ ஏரியா ஹை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அப்போ மேலே மார்க்கெட் மூவ் ஆகி மேலே போனாலும் நம்ம வந்து இங்கே வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு இந்த மாதிரி ஒரு மொமெண்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அடிஷ்னலாக என்ன டூல் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பெரும்பான்மையாக யூஸ் பண்ணுறது என்னென்னா பிவோட் பாயிண்ட் யூஸ் பண்ணுவேன். ஓகேவா? ஸோ பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அப்போ அது வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ பிவோட் பாயிண்ட் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே மார்க்கெட் இருக்குது அப்படின்னா அது வந்து புல்லிஸ், பிவோட்டுக்கு கீழே இருக்குது அப்படின்னா பியரிஸ். ஓகேவா? சிம்பிளான ஒரு இதுதான். ஸோ இதில் நாங்கள் வந்து க்ரீன் கலர் லைன் எல்லாமே பிவோட்டாக கொடுத்துருக்குறேன். ஓகேவா? ஸோ செட்டிங்ஸ் தான். இதில் வந்து நம்ம வந்து இது பிவோட் பாயிண்ட் நீங்கள் வந்து டைப் பண்ணிங்கனாலே அதிலே வந்துடும். ஸோ பிவோட் பாயிண்ட் அப்படின்னு கீழே போட்டு வந்தீங்க போட்டு வந்தீங்கன்னா கீழே இருக்குது பாருங்கள், இந்த ஸ்டாண்டர்ட் அப்படின்னு இருக்குல்ல, பிவோட் பாயிண்ட் ஸ்டாண்டர்ட், இதான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது வந்து ஸ்டாண்டர்ட் பிவோட் பாயிண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் செட் அந்த பிவோட் பாயிண்ட் கலரை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ கலர் மட்டும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து கலர் மட்டும் பிவோட் பாயிண்ட்டுக்கு மட்டும் கலர் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். அப்போ க்ரீன் கலர். ஸோ க்ரீன் வந்து பிவோட் பாயிண்ட். ஸோ பிவோட் பாயிண்ட்டுக்கு மேலே போனால் மார்க்கெட் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இந்த இடத்துல இருக்குது, பிவோட்டுக்கு மேலே இருக்குது. அப்போ மார்க்கெட் வந்து புல்லிஸ் மூமெண்டம் அப்படின்னு நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு சப்போர்ட்டையோ ரெசிஸ்டன்ஸையோ மார்க்கெட் வந்து நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணிட்டு அதை நம்ம யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது இதில் வந்து கிளியராக வந்து இது வால்யூமை பேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வால்யூம்ங்கிறது முழுக்க முழுக்க ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால வந்து வால்யூம் வந்து நமக்கு வந்து எந்த இடத்துல அதிகமான வால்யூம் இருக்குது, எதில் லோ வால்யூம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ இப்போ இந்த லோ வால்யூம் இருக்கிற ஏரியா ஹை வால்யூம் இருக்கிற ஏரியாக்கெல்லாம் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகி திருப்பி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? ஸோ இது இன்னைக்கு நடந்திருக்கு. அதே மாதிரி அடுத்த நாள் இப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒவ்வொரு நாட்களும், ஸோ ஓகேவா, ஒவ்வொரு நாட்களும் இது நீங்கள் வந்து பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கிளியரான ஒரு வியூ வந்து நமக்கு வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். ஓகேவா?
இந்த ட்ரையாங்கிள்லாம் எடுத்துரும். ஓகே, ஸோ பதினொன்றாம் தேதி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ பதினொன்றுக்கு வந்து முன்னாடி ப்ரீவியஸில் எப்படி அந்த எட்டாம் தேதி நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து பதினொன்றாம் தேதி எப்படி மார்க்கெட் இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி அடுத்த நாள் வந்து நம்ம பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் பன்னெண்டாம் தேதி ட்ரேட் பண்ண போகிறோம். இப்போ பன்னெண்டாம் தேதியோட ஹை லோவையும் நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ அதோட ஓப்பன், அப்புறம் வந்து அது க்ளோசிங் எங்கே வச்சுருக்கு. ஸோ ஒன்பதே கால் இதை க்ளோஸ் வச்சுச்சு. ஓகே, ஸோ இங்கே நம்ம வந்து இது லைனை வந்து மார்க் பண்ணிக்குவோம். வேல்யூ ஏரியாவுடைய ஹை இது வந்து ஓகே ஓகே இது வந்து வேல்யூ ஏரியாவுடைய லோ. ஸோ இது point of control. Okay, so open எங்கே அப்படின்னு பார்க்கலாம். இதோட பிவோட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. ஓகேவா? ஸோ பிவோட் கீழே இருக்குது. நம்ம ஓப்பன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபைவ் மினிட் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்துடலாம். டேட் என்ன? பன்னிரெண்டு. ஓகே, ப்ரீவியஸில் இங்கே தான் மார்க்கெட் ஓப்பன் ஆகிருக்கு. பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல், நம்ம பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் போடல, பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் போட்டுருவோம். Okay, so point of control. So இப்போ மார்க்கெட் ஓப்பன் எங்கே? பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் மேலே பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலில் நமக்கு மார்க்கெட் இல்லை. ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இங்கே தான் இருக்குதா? ஒரே நிமிஷம். பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் மார்க் பண்ணியிருக்கோம் நம்ம, ஆனால் அது வந்து கலர் சேஞ்ச் பண்ணாமல் விட்டுருக்கோம். அது வந்து பிவோட் பாயிண்டாக இருந்திருக்கு. ஓகே, ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலில் மார்க் பண்ணிக்குவோம். கலர் சேஞ்ச் பண்ணிட்டு அது five minute time frame change பண்ணோன்னா தான் நமக்கு வந்து கிளியராக அந்த கேண்டில் வந்து எங்கே க்ளோஸ் வச்சிருக்கு, நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, ஸோ பன்னெண்டாம் தேதி ஸோ பன்னெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கேண்டில் ஓப்பன் வந்து பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் கீழே. ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் கீழே, பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே போயிடுச்சு. ப்ரைஸ் வந்து மொமெண்டம் வந்து மேலே போகுது. ஸோ மேலே போகும்போது நமக்கு என்னென்னா எப்போவுமே வந்து பிவோட்டுக்கு மேலே இருக்கான்னு பார்க்கணும்னு சொன்னால், ஸோ பிவோட் வந்து கீழே இருக்குது. ஸோ கேண்டில் ப்ரைஸ் வந்து மேலே இருக்குது. ஸோ பிவோட்டுக்கு மேலே இருக்குது. அப்போ வந்து மொமெண்டம் வந்து அப் சைடில் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ஜாஸ்தி. ஓகேவா? ஸோ அப்போ நமக்கு வந்து point of control. So point of கண்ட்ரோலை தாண்டி க்ளோஸ் வச்சிருச்சு, ஃபைவ் மினிட் கேண்டில் க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் அது பாருங்கள், அந்த ஒரே கேண்டில் வந்து வேல்யூ ஏரியாவும் தாண்டி ஹை க்ளோஸ் வச்சிருச்சு. ஸோ வேல்யூ ஏரியாவும் தாண்டி க்ளோஸ் வைக்கி. ஸோ க்ளோஸ் வைக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம்னா ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய previous day high, value area high, அப்புறம் வந்து பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல். இதெல்லாம் தாண்டி க்ளோஸ் வைக்கும்போது மொமெண்டம் வந்து அப்சைட் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ அப்சைடில் போச்சுன்னா எது வரைக்கும் போகும் அப்படின்னா மேலே ஏதாவது லைன் நமக்கு வந்து ப்ரீவியஸில் ஏதாவது ஹை இருந்திருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ஏதாவது ஹை பார்க்கலாம், அங்கே ஏதாவது ஹை இருந்திருக்கும், அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். ஒவ்வொரு ஹைலாம் ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய ஹையை மார்க் பண்ணணும். அதாவது எந்தெந்த இடங்கள் வந்து வால்யூமாக வந்து ட்ரேட் ஆச்சோ அதே மாதிரி வந்து எது வந்து ப்ரீவியஸில் வந்து மார்க்கெட் வந்து ஒரு கீழே, அதாவது மார்க்கெட் வந்து அந்த இடத்துல செல்லிங் விழுந்துருக்கும் இல்லையா? ஸோ அந்த இடங்கள்லாம் மார்க் பண்ணிக்கணும். ஸோ இங்கே நமக்கு வந்து இங்கே ஒரு இடம் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தோன்னா இந்த இடம் மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்படி பார்த்தோன்னா நம்ம வந்து ப்ரைஸ் வந்து எங்கேருந்து எந்த ரேஞ்சுக்கு போனால் எங்கேருந்து ரிவர்சல் ஆகும் அப்படிங்க கிளியராக நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ இங்கேருந்து அப்போ இந்த ப்ரைஸ் வந்து இங்கேருந்து வேல்யூ ஏரியா ஹை, ப்ரீவியஸ் ஹையெல்லாம் கா தாண்டி மார்க்கெட் மேலே போகுது அப்படின்னா அப்போ ப்ரைஸ் வந்து இங்கே இது வரைக்கும் போயிட்டு ரிஜெக்ஷன் ஆகணும். ஓகேவா? ஸோ இதையும் தாண்டி மேலே க்ளோஸ் வைக்க அப்படின்னா அதுவும் பையிங் மூமெண்டம் தான் நமக்கு. ஓகேவா? ஸோ அப்போ ப்ரைஸ் வந்து மேலே போன ப்ரைஸ் அப்படியே மேலே போயிட்டு அதே ப்ரைஸ் வந்து அப்படியே கீழே வந்து க்ளோஸ் வைக்க பார்த்தீங்களா? அப்போ தான் நமக்கு வந்து திருப்பி வந்து மேலே ப்ரைஸ் அக்செப்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்து மார்க்கெட் கீழே வருது. ஸோ கீழே வருதுன்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வேறு வேறு ஹை, அடுத்து நெக்ஸ்ட் வந்து பாயிண்ட் ஆஃப் பண்ணுறோம். ஓகே, ஸோ அன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சிருக்குது, எங்கே முடிஞ்சிருக்கு எக்ஸாக்டாக? ஸோ முடிஞ்சது கீழே பிவோட்டில் வந்து முடிஞ்சிருக்கு. ஓகே, ஸோ பிவோட் பாயிண்ட்டு கீழே வந்துருக்கு. ஏன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆகி பிவோட் பாயிண்ட்டே டச் பண்ணல. ஸோ பிவோட்டுக்கு வந்து திருப்பி வந்து மார்க்கெட் வந்து நமக்கு வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. ஓகே, ஸோ இது ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக எக்ஸாக்டாக இந்த இதெல்லாம் நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ஓகே, ஸோ இதை வந்து இன்னும் நிறையா நாட்கள் நம்ம வச்சு வச்சு இதை பார்க்குறோம் அப்படின்னா இன்னும் டைம், வீடியோவோட டைம் தான் அதிகமாகும். ஸோ அதனால் நீங்கள் இதை பாருங்கள், பின்னாடி பேக் டெஸ்ட் எடுத்து கூட இதை நீங்கள் பாருங்கள். இதை மாதிரி வந்து நீங்கள் வந்து சப்போர்ட்டையோ ரெசிஸ்டன்ஸையோ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து மார்க்கெட் வந்து மொமெண்டம் வந்து எந்த பக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து கிளியராக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஒரு இடத்துல இருந்து மார்க்கெட் கீழே வருது அப்படின்னா அப்போ எது வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கிளியராக பார்க்கலாம். அதுமாதிரி மேலே அப்சைடில் மூவ் ஆகுது அப்படின்னாலும் அந்த மொமெண்டம் வந்து எவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் கிளியராக நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த Fixed Range Volume Profile அப்படிங்கிற இந்த டூல். ஸோ இந்த டூல் வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டூல். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு ரேஞ்சை வந்து நம்ம வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த ரேஞ்ச் வந்து எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் ஏதாவது நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக புதுசாக வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து அந்த பெல் பட்டனை எல்லாம் பண்ணி எனேபிள் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம டெய்லி போடக்கூடிய அந்த ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன், ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஆல்ரெடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, எல்லாருக்குமே ஒரு சின்ன வேண்டுகோள், உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இன்னும் வந்து இதில் வந்து நம்ம வந்து எப்படி இதை நம்ம கம்பேர் பண்ணி நம்ம வந்து அடுத்து வந்து நம்மளுடைய மேத்தமெட்டிக்கல் லெவலையும் இதையும் நம்ம கம்பேர் பண்ணி எப்படி ஒரு ரேஞ்ச் வந்து நம்ம கண்டுபிடிச்சி நம்ம வந்து எப்படி வந்து எப்படி நம்ம என்ட்ரி ஆகலாம் அப்படிங்கிறத அடுத்து வரக்கூடிய வீடியோக்குள்ளே, நாளைக்கான வீடியோக்குள்ளே அதை பற்றி நம்ம முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ இந்த லெவல் ப்ளஸ் வந்து நம்மளோட மேத்தமெட்டிக்கல் லெவல், ஸோ இதை வச்சு நம்ம வந்து எப்படி வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில், நாளைக்கான வீடியோவில் பார்ப்போம். Thank you.